அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். செவ்வாய்க்கிழமையோடு கூடிய இன்னைக்கு நமக்கு நவமி திதியில இருக்கு. இந்த நவமி திதியில என்ன சிறப்பு அப்படின்னு நான் சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாம பாக்குறவங்க subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற அந்த நோட்டிபிகேஷன் அந்த பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே நம்ம வந்து முருக வழிபாடு செய்வோம், வெற்றிலை தீபம் போடுவோம். இது தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து துளசி வழிபாடுங்கிறது செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பாக்குறவங்களுக்கு தெரியும், செவ்வாய் வெள்ளி அப்படின்னாலே துளசி அம்மாவுக்கும் முதல்ல விளக்கு ஏற்றிட்டு தான் மற்ற விளக்கெல்லாம் வந்து ஏற்ற ஆரம்பிப்பேன். ஏன்னா வெளியில இருந்தா நம்ம வந்து விளக்கை வந்து உள்ள வந்து ஏற்றி கொண்டு வரணும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பூஜை பண்ணோம். காலையில எந்திரிச்சோன்னா முதல் வேலையை நான் செய்யறது வந்து கேலண்டர்ல இன்னைக்கு என்னென்ன திதி வருது, என்ன நட்சத்திரம் வருது, யாருக்கு சந்திராஷ்டமம் நம்ம வீட்டுல அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்ப்பேன். குளிகை நேரம் எப்ப அப்படின்லாம் பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது ஏன் கண்ணில் பட்டது என்னன்னா வாசவி ஜெயந்தி அப்படிங்கிற இது பட்டுருச்சு. இது வரைக்கும் நான் இந்த பேரை கேள்விப்பட்டதே கிடையாது. உண்மையை சொல்லணும்னா இன்னைக்குதான் வந்து நான் அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன். அப்படி தெரிஞ்சுக்கும் போது அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு தெய்வம், ஒரு கன்னிகா பரமேஸ்வரின்னு அழைக்கக்கூடிய அந்த வாசவி அவங்க அதை அவங்களுடைய அவதரித்த நாள் தான். உலக நன்மைக்காக அவங்க வந்து தன்னை அக்னி பிரவேசம் செஞ்சுக்கிட்ட ஒரு அற்புதமான நாள் தான் இந்த வாசவி ஜெயந்தி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து தெலுங்கு பேசக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த பூஜைகளை வந்து நல்லா செய்வாங்க விமர்சையா. எப்படி நம்ம வரலட்சுமி பூஜை செய்யறோமோ அதே மாதிரி இவங்க வந்து ஆஹ் இந்த பூஜையை வந்து ரொம்ப நல்லா செய்வாங்க அப்படிங்கிறது சொல்லி சொல்லப்படுது. அதோட மட்டும் இல்லாம நம்ம வந்து இந்த கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், கன்னி தெய்வ வழிபாடை பத்தி சொல்லியிருப்பேன். அது நமக்கு வந்து கன்னி தெய்வங்களுக்கு நம்ம என்னெல்லாம் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு, பெண்கள், பொம்பளை பிள்ளைங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வாங்கி வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டு அவங்களுக்குரிய அந்த நன்றி கடனை நம்ம வந்து செலுத்துவோம், அவங்களோட ஆசைகளை வந்து நிறைவேற்றுவோம். அதன் மூலமா குழந்தைகள் வந்து நம்ம வீட்டுல பிறக்கும் போது அவங்க மொழியில வந்து இந்த குழந்தைங்க சில நேரங்கள்ல பேசுவாங்க அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லியிருந்தேன். கன்னி தெய்வ வழிபாடை பத்தி நான் ஏற்கனவே போட்டிருந்தேன். சிமிலரா வந்து பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் இந்த வழிபாடும் இருக்கு. நீங்க வந்து என்ன வேணா வச்சு உங்க வீட்டுல வந்து அந்த கன்னிகா பரமேஸ்வரி அவங்களுடைய படம் இல்லாட்டியும் உங்க வீட்டுல வந்து திருமண தடை இல்லை, குழ திருமண தடை இருக்கு, குழந்தை பேர் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் விஷயங்கள் இருக்கு அப்படின்னா இன்னைக்கு சாயங்காலம் கூட நீங்க வந்து ஒரு அம்பிகையோட போட்டோ எடுத்து தொடச்சி சந்தனம் குங்குமம் வச்சு நீங்க வந்து அதுல வந்து பூக்கள், அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், வளையல், பாசி, பொட்டு இதெல்லாம் வச்சு ஒரு ஒரு பானகம் வந்து ரெடி பண்ணி, இல்ல ஒரு பாயசம் ஏதோ ஒண்ணு ரெடி பண்ணி நீங்க வந்து நெய்வேத்தியமா வச்சு படைச்சு அதை வந்து கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் அவங்களுக்கு வந்து நீங்க சாப்பிட கொடுக்கலாம். அந்த பொருட்களையும் அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். உங்களால என்ன முடியுமோ, ஒரு குங்குமம் கொடுக்க முடியும்னா கூட நீங்க கொடுக்கலாம் தாராளமா. ஏன்னா வந்து கன்னி தெய்வ வழிபாட்டுல குங்குமம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வளையல், பாசி, பொட்டு, சாந்து பொட்டு, லிப்ஸ்டிக், இந்த மாதிரி என்ன உங்களால முடியுமோ எது வேணா வச்சு நீங்க படைக்கலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இது வந்து நம்ம கண்ணில் ஏன் பட்டிருக்கு அப்படிங்கிறது எனக்கு வந்து புரிஞ்சிருச்சு. சரி, நம்ம வீட்டுல வந்து கன்னி தெய்வ வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதனுடைய அர்த்தமா தான் இது வந்து நமக்கு தெரியப்படுது அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம தொழில்ல வந்து லாபம் அடையணும், நம்ம கணவருடைய ஆயுள் வந்து நீடிக்கணும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் வந்து கிடைக்கணும் அப்படிங்கிற எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா அம்பிகை வழிபாடு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதோட சேர்த்து நமக்கு வந்து இந்த நவமி திதியோட, அதாவது வளர்பிறை நவமி அந்த திதியில வரக்கூடிய சித்திரை மாதம் வரக்கூடிய இந்த திதியில வரக்கூடிய இந்த நாளை நம்ம வாசவி ஜெயந்தி வாசவி ஜெயந்தி அப்படின்னு நம்ம சொல்றோம். இதை வணங்குறவங்க தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா கன்னிகா பரமேஸ்வரி அவங்களுடைய சொரூபம் தான். இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா பார்வதி தேவி தான், வேற யாருமே கிடையாது. சிவபெருமானுடைய துணைவியாரான அந்த பராசக்தி தேவி பார்வதி தான் வந்து பாத்தீங்கன்னா வாசவி தேவியா கன்னிகா பரமேஸ்வரியா அவதரித்த நாள் தான் இன்னைக்கு. நம்ம சேனல்ல ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா சுக்கிர ஜெயந்தி இதெல்லாம் நான் வந்து வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதை பார்க்காதவங்க ஆன்மீகம்ங்கிற பிளேலிஸ்ட்ல வந்து பாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாசவி ஜெயந்தி அப்படிங்கிற ஒரு அற்புதமான நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தீர்க்க சுமங்கலியா இருக்கக்கூடியதுக்காக வழிபாடு செய்யக்கூடியது. இது வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு பேசக்கூடியவங்க வந்து நிறைய பேர் வந்து வழிபாடு செய்வாங்க. உங்ககிட்ட அந்த பழக்கம் இல்லை, நம்ம வந்து என்கிட்டயே அந்த பழக்கம்லாம் இல்லை, அந்த சாமி வந்து வாசவி ஜெயந்தினா நான் இன்னைக்குதான் கேள்விப்படுறேன். உண்மையை சொல்லணும்னா அது வந்து நம்ம கண்ணில் படுது, ஏதோ ஒரு விஷயம் வந்து நம்ம பண்ணிட்டு இருக்கோம், அதனால வந்து அது ரிலேட்டடா சில விஷயங்கள் வந்து நமக்கு படும். சில நேரம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பதினொன்னு பதினொன்னுங்கிற ஏஞ்சல் நம்பர் நம்ம கண்ணில் அடிக்கடி படும், எழுநூத்தி எண்பத்தாறுங்கிற குபேரன் நம்ம கண்ணில் படும். இதுக்கெல்லாம் காரணம் வந்து நமக்கு அப்ப புரியாது. அவங்க வந்து நம்ம கிட்ட சேர சேர நமக்குள்ள வந்து பொருளாதார மாற்றம் வந்து நடக்கிற மாதிரி சில ஆன்மீக விஷயங்களும் சில ஆன்மீக பெயர்களும் சில ஆன்மீக கடவுள்களும் நம்ம கிட்ட வந்து சேரும்போது நமக்கு வந்து ஏதோ ஒரு மாற்றங்கள் வந்து நடக்குது, நம்ம வந்து இந்த மாதிரி வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க கடவுள் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்துக்கிறேன். அதனாலதான் இந்த வீடியோ பதிவு உங்கள்கிட்ட நான் சொல்றேன். இந்த வாசவி ஜெயந்தி அப்படிங்கிறது வேற யாரும் இல்லை, நான் சொன்ன மாதிரி நம்ம பார்வதி தேவியோட அந்த கன்னிகா பரமேஸ்வரிங்கிற ஒரு அவதாரம் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாசவி ஜெயந்தி. உங்க வீட்டுல இருக்கிற அம்பாள் படம், அது எந்த அம்பாள் படமா இருந்தாலும் சரி, இல்ல சிவனும் பார்வதி விநாயகர் முருகர் இருக்கிற அந்த குடும்ப படமா இருந்தாலும் சரி, அதை வச்சு நீங்க வந்து வழிபாடு செய்யுங்க. வழிபாடுனா ஒன்றும் பெரிய வழிபாடு இல்ல, ஒரு விளக்கு ஏத்தி நல்லபடியா வந்து சாமி கும்பிடுங்க. இந்த கன்னிகா பரமேஸ்வரி அப்படிங்கிற தெய்வத்தை நம்ம வணங்கும் போது நமக்கு என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இப்ப இருக்கிற பெரிய பிரச்சனை வந்து திருமணம் ஆகுறதுங்கிறத விட திருமணம் ஆனாலும் நல்லபடியா வாழ முடியுதா அப்படிங்கறதுதான் பிரச்சனையா இருக்கு. நல்லபடியா வந்து கிராண்டா வந்து கல்யாணம் பண்றாங்க, நிறைய வந்து சாப்பாடு வெரைட்டி வெரைட்டியா போடுறாங்க, நல்லபடியா வந்து ரிட்டர்ன் கிஃப்ட்ஸ் எல்லாம் நிறைய கொடுக்குறாங்க. ஆனா அந்த வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச நாள்லயே வந்து நல்லா இருக்கா அப்படிங்கும் போது நமக்கு வந்து சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா அது கேள்விக்குறியாதான் இருக்கு. சில பேருக்கு தான் வந்து நல்ல வாழ்க்கை வந்து அமையுது. இந்த மாதிரி வந்து நம்ம கிரகங்களாலேயோ நம்மளுடைய கெட்ட நேரங்களாலேயோ சில நேரங்கள் இப்படி அமையாம இருக்கணும், நமக்கு வந்து நல்லபடியான வாழ்க்கை அமையணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி பூஜைகளை நம்ம பண்றோம். சின்ன பிள்ளைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் சொல்லும் போது ஒரு விளையாட்டா இருக்கும், இதெல்லாம் ஒரு நம்பிக்கையாங்கிற மாதிரி இருக்கும். ஆனா பெத்தவங்களுக்கு மட்டும்தான் அந்த கஷ்டம் தெரியும். அதாவது காலங்காலத்துல வந்து நம்மளுடைய பெண் பிள்ளைகளுக்கு வந்து கல்யாணம் ஆகாம வச்சிருந்தா அக்கம் பக்கத்துல வந்து என்ன கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து தோண ஆரம்பிக்கும். நமக்கு வந்து தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படும். அந்த மாதிரிலாம் வந்து கஷ்டப்பட்டு சரி கல்யாணமும் பண்ணிட்டோம், ஆனா அந்த பொண்ணு அதுக்கப்புறம் நல்லபடியா வாழணும், திரும்ப வந்து பிரச்சனைன்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறதான் நிறைய பெற்றோர்களுடைய பயமா இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த கன்னிகா பரமேஸ்வரி தேவியை நீங்க வழிபாடு செஞ்சீங்கன்னா நல்லபடியா ஒரு வரன் வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அமையும். அது மட்டும் இல்லாம பெரிய வழிபாடுலாம் எதுவும் இல்லை. உங்களால என்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ, பாயாசமோ இல்ல வந்து பானகமோ எது வேணாலும் நீங்க வைக்கலாம். வச்சுட்டு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வளையல் பாசி இதெல்லாம் ஒரு சின்ன பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளைக்கு என்ன செய்வீங்களோ அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பிடிச்ச விஷயங்கள் ஏதாவது வந்து வளையல் பாசியெல்லாம் வாங்கி வச்சுட்டு அதை வந்து கன்னி பெண்களுக்கு வந்து நீங்க வந்து தானமா வந்து கொடுக்கலாம். கல்யாணமாகாத கன்னி பெண்களுக்கு நீங்க தானமா கொடுத்துட்டு உங்க வீட்டுல இருக்க பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிரசாதத்தை நீங்க சாப்பிட சொல்லலாம். இல்ல அந்த பெண்களையும் வந்து இந்த வளையல்லாம் போட்டுக்க சொல்லிட்டு சந்தோஷமா இந்த நாளை வந்து நீங்க வந்து ஆரம்பிங்க. வளர்பிறையில எல்லாமே வளமுடன் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம எல்லா எந்த விஷயம் செஞ்சாலும் அதை முழு நம்பிக்கையோடையும் நேர்மறையான எண்ணங்களோடையும் செய்யும் பொழுது அந்த விஷயம் வந்து சீக்கிரமா நமக்கு நடக்கும். நான் வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய கல்யாணத்தை பத்தி நான் சொல்லியிருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதெல்லாம் வீடியோ வந்து ப பாருங்க, கொடுத்துருப்பேன். அது திருமணம் என்னும் புனித பந்தம் அப்படிங்கிற ஒரு வீடியோ வந்து நான் கொடுத்துருப்பேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் நான் வந்து அப்ப சாமி நம்பிக்கையே கூட அவ்வளோ இல்லாம இருந்த காலகட்டத்துல கூட எனக்கு எல்லாமே சரியா நடந்தது அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நான் வந்து எல்லா நேரத்திலையும் ஒழுக்கம் வந்து தவறுனதே கிடையாது. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா என்னை வந்து கூட்டிட்டு வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்து விட்டுருக்கு அப்படிங்கிறதான் ஆஹ் நான் வந்து நம்புறேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகம் அப்படிங்கிறதே ஒழுக்கம் தான். இந்த ஒழுக்க நெறியோட நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை செய்யும் பொழுது அதற்குரிய பலன் வந்து நமக்கு நல்லபடியா வந்து கிடைக்கும். உங்க வீட்டுல கண்டிப்பா வந்து இந்த இந்த வருஷம் வந்து திருமணம் கை கூடணும் அந்த பெண்களுக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இன்னைக்கு அம்பிகை வழிபடுங்க. என்னால வீட்டுல எதுவுமே பண்ண முடியலமா அப்படின்னா நீங்க நேரா வந்து அம்பிகை இருக்கிற கோவிலுக்கு போயிருங்க. அந்த கோவில்ல கன்னிகா பரமேஸ்வரி மந்திரத்தை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், நீங்களும் வந்து பாத்துக்கோங்க. அந்த மந்திரத்தை சொல்லி மனசார இருபத்தோரு முறை வந்து சொல்லி நீங்க வந்து வழிபாடு செய்யுங்க. அவங்கள மனசார நினைச்சுக்கோங்க. அம்மா உன்கிட்ட உன் உன் போட்டோ என்கிட்ட இல்லை, உனக்கு வந்து பூஜை பண்ண முடியல, ஆனா என் பிள்ளைக்கு வந்து நல்லபடியா வந்து கல்யாணம் வந்து நீ தான் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க வேண்டும் போது கண்டிப்பா வந்து அந்த கன்னிகா பரமேஸ்வரியான பார்வதி தாயார் வந்து கண்டிப்பா நடத்தி வைப்பாங்க. அதுல எந்த சந்தேகமும் இல்லை. உங்களுக்கு இதுல நம்பிக்கை இருக்கும் பட்சத்துல நீங்க நம்புங்க. ஏன்னா கோவிலுக்கு போறது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகர் கோவிலுக்கு போவோம். அப்படியே வந்து முருகருடைய அன்னையான பார்வதி தேவியாரை வணங்குறதுல ஒன்றும் பெரிய வந்து விஷயம் வந்து இல்லை. அதை வந்து நீங்க தாராளமா செய்யலாம். ஸோ வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே முருகனையே நமக்கு வந்து கொடுத்த அந்த சிவபெருமான் பார்வதி வந்து வணங்குற ஒரு அற்புதமான நாளாக தான் இன்னைக்கு நான் பாக்குறேன். அதனால வந்து நமக்கு வந்து முருகனை கொடுத்த மாதிரி உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல வழியை வந்து காட்டுவாங்கங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஸோ இந்த வாசவி ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வந்து ஆன்மீகத்துல நல்லபடியா ஒரு அம்பிகை வழிபாடும் அதோடு சேர்த்து முருக வழிபாடும் வெற்றிலை தீப வழிபாடும் வந்து நான் நல்லபடியா செஞ்சுட்டேன். இந்த வாசவி ஜெயந்தியை பத்தி எனக்கு தெரிய வச்ச என்னுடைய அந்த காலத்துக்கும் அந்த கடவுளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். வளர்பிறையில வர நவமி திதி தான் வந்து பாத்தீங்கன்னா வாசவி ஜெயந்தி. இது முக்கியமா கன்னிகா பரமேஸ்வரி அன்னையார் வச்சு வழிபாடு செய்யறோம். அவங்க எதுக்காகனா நம்மளுடைய கஷ்டத்தை தீர்க்கறதுக்கான ஒரு அற்புதமான பார்வதி தேவியார் தான் அவங்க. இதை மட்டும் மனசுல வச்சுட்டு நீங்க வந்து பூஜையை வந்து பண்ணி பாருங்க. நீங்க வந்து இறைவனை வழிபாடு செஞ்சு பாருங்க, எல்லாமே நல்லபடியா நடக்கும். இந்த நாள்ல சனீஸ்வர பகவானுக்கு வன்னி இலை கிடைச்சா அதனால வந்து நீங்க வன்னி இலையிலையும் வந்து அர்ச்சனை பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான comment டை எனக்கு தெரிவிங்க. நன்றி.